கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, டாக்டர் அஹ்மது தலு என்கின்ற புகழ்மிக்க ஒரு மருத்துவர், எகிப்து நாட்டைச் சார்ந்தவர். அங்கே இருக்கின்ற சிறப்பு வாய்ந்த ஐன் ஷம்ஸ் பல்கலைக்கழகத்தை பயின்று முதுகலை பட்டங்களை பெற்று பல ஆய்வுகளை சமுதாயத்துக்கு தந்து கொண்டிருக்கக்கூடியவர். கல்லீரல் செரிமான கோளாறுகள் குறித்த சிறப்பு மருத்துவராக இயங்கி வருகின்ற அகமது கலூஷ் அவர்கள் பல்வேறு சர்வதேச ஆய்வுகளை நடத்தி அதை தன்னுடைய வலைத்தளத்திலும் முகநூல் பக்கங்களிலும் பதித்து வருகின்றார். அண்மையிலே அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வு ஒன்றை அவருடைய வலைத்தளத்தில் நான் படிப்பேன். அந்த ஆய்விலே அவர் பல்வேறு சர்வதேச அறிஞர்களுடைய நூல்களை மேற்கோள் காட்டி, குறிப்பாக கோரல் என்கின்ற ஒரு புத்தகம், அபாண்டட் சிட்டிஸ் கைவிடப்பட்ட நகரங்கள் என்கிற ஒரு புத்தகம், இவற்றையெல்லாம் மேற்கோள் காட்டி அவர் தன்னுடைய ஆய்வை நடத்தி அதை வெளியிட்டிருக்கிறார். அதிலே அவர் சொல்லுகிறார், அமெரிக்காவில் சுமார் 312 நகரங்கள் இஸ்லாமிய பெயர்களில் இருக்கின்றன என்று அவர் சொல்கிறார். இந்த 312 இஸ்லாமிய பெயர்களை கொண்டிருக்கக்கூடிய நகரங்கள் அவை இன்று நேற்றல்ல, நீண்ட நெடுங்காலமாக அந்த பெயர்களிலே இயக்கி வருகின்றன என்று சொல்கிற போது அவர் வரிசைப்படுத்துகிறார். லெபனான் என்கின்ற பெயரில் 30 நகரங்களும், எகிப்து நாட்டினுடைய புகழ்மிக்க அறிவு நகரம் என்று அறியப்படுகின்ற அலெக்சாண்டரியா, அதை அரபு மொழியை இஸ்கந்தரியா என்று சொல்வார்கள், இஸ்கந்தரியா என்கிற பெயரிலே 20 நகரங்களும், இறைதூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாலஸ்தீனத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அல் ஹலீல் என்கின்ற அந்த நகரத்தின் பெயர் சுமார் அமெரிக்காவிலே 18 நகரங்களுக்கும், மதீனா என்கின்ற ரசூலுல்லாஹியுடைய நகர் 16 நகரங்களுக்கும் சூட்டப்பட்டிருக்கின்றன. இப்படி வரிசைப்படுத்தி கொண்டே செல்லக்கூடிய அவர் ஜெருசலம் அல் குதுஸ் என்கின்ற பெயரில் சில நகரங்கள் இருப்பதாக சொல்கிறார். பக்தாத் என்கின்ற ஒரு காலத்தில் அப்பாசிய கிலாபத்தினுடைய தலைநகராக விளங்கிய ஈராக்கின் தலைநகர் பக்தாத் என்கின்ற பெயரில் சில நகரங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அவர் வரிசைப்படுத்தி கொண்டே வருகை வந்துவிட்டு, ஜன்னத்துல்லா அல்லாஹுவின் தோட்டம் என்கின்ற பெயரில் ஒரு நகரம் அமெரிக்காவிலே இருக்கிறது. இவற்றையெல்லாம் கூகுள் நிறுவனம் இதற்கான ஒரு தேடுபொறியை அமைத்துக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார்.
அந்த ஆய்வினுடைய முடிவிலே அவர் சொல்வது என்னவென்றால், இப்படி இஸ்லாமிய பெயர்கள் அமெரிக்காவினுடைய நகரங்களுக்கு வந்ததற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்க முடியும் என்று சொல்கிறார். முதலாவது, முஸ்லிம்கள் ஒரு காலகட்டத்தில் செழித்த நாகரிகத்தின் சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். முஸ்லிம்களின் கலாச்சாரத்தை இதற்கு சமுதாயத்தவர்கள் விரும்பி பின்பற்றக்கூடிய நிலையில் அவருடைய கலாச்சாரம் மேன்மை மிக்கதாக இருந்தது. முஸ்லிம்களைப் போல ஆடை அணிவது, அரபு மொழியிலே பேசிக்கொள்வது, முஸ்லிம் நாடுகளுக்கு சென்று கல்வியை படித்துவிட்டு வந்து சொந்த நாட்டில் தான் ஒரு பெரிய பல்கலைக்கழகத்திலே படித்துவிட்டு வந்தவன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வது, இப்படி இஸ்லாத்தோடும் முஸ்லிம்களோடும் முஸ்லிம்களின் கலாச்சாரத்தோடும் தன்னை பிணைத்து அடையாளப்படுத்திக் கொள்வதை பெருமை என்று கருதுகின்ற ஒரு காலகட்டம் இருந்து வந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஸ்பெயினிலே கல்வி கற்றவர்கள் ஐரோப்பாவுக்கு திரும்பி வந்து, தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வந்து தன்னுடைய மனங்கவர்ந்த பெண்ணிடம் நான் உன்னை விரும்புகிறேன் என்று சொல்வதை கூட அரபு மொழியைத்தான் சொல்லி அவர்கள் பெருமைப்பட்டு கொண்டார்கள். இதை பார்த்து எரிச்சல் அடைந்த சில கிறிஸ்தவ பாதிரிகள் கிறிஸ்தவ பெருமக்களை எல்லாம் திரட்டி, அரபு மொழியிலே ஒருவன் பேசினால் அவனுக்கு பரலோகத்திலே சொர்க்கம் கிடைக்காது என்று அவர்கள் சாபமிட்டதாகவெல்லாம் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். டாக்டர் முகமது கலூஸ் அகமது கலூஸ் அவர்கள் சொல்கிறார், முஸ்லிம்கள் ஒரு காலகட்டத்தில் செழித்த நாகரிகத்தின் சொந்தக்காரர்களாக இருந்ததனால் அதனால் ஈர்க்கப்பட்டு அதனால் கவரப்பட்டு அப்படி நாகரிகம் செழித்த நகரங்களின் பெயர்களை தங்களுடைய சொந்த ஊருக்கு அமெரிக்கர்கள் சூட்டி கொண்டார்கள் என்பது ஒரு காரணமாக இருக்கலாம். இரண்டாவது அவர் சொல்கின்றார், அமெரிக்காவுடைய பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய செவ்விந்தியர்கள் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, அந்த செவ்விந்தியர்கள், ரெட் இந்தியன், இந்த செவ்விந்தியர்கள் அவர்களிலே பெரும்பாலோர் பூர்வீகத்திலே முஸ்லிம்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். செவ்விந்தியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நடைபெற்ற யுத்தத்தின் போது எக்ரிமெண்டிலே அதனுடைய உடன்படிக்கையை கையெழுத்திட்டவர், தென்னிந்தியர்களின் சார்பிலே கையெழுத்திட்டவர் முகம்மது என்ற ஒரு முஸ்லிம் தான் கையெழுத்திட்டிருக்கிறார். அதுவும் அந்த கையெழுத்தை அவர் அரபு மொழியிலே போட்டிருக்கிறார் என்றும் டாக்டர் அகமது கலூஷ் அவர்கள் தன்னுடைய ஆய்வு முடிவிலே சொல்லி காட்டுகிறார். அதற்கு சில நூல்களையும் அவர் மேற்கோள் காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, நாம் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் தெரிந்து கொள்ள வேண்டிய காரணமும் இன்றைக்கு என்ன இருக்கிறது என்கிற கேள்வி நமக்கெல்லாம் இருக்கும். இஸ்லாத்தை உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களுக்கும் அந்தந்த காலத்திலே வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள். அட்லாண்டிக் மகாசமுத்திரத்தை தாண்டி மனிதர்கள் செல்லவே இயலாது என்கின்ற இருளார்ந்த கடல்களை தாண்டி அதற்கு அப்பால் வாழுகின்ற மனித கூட்டத்திற்கு அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் என்பதற்கு இவைகளெல்லாம் நாம் சான்றுகளாக கொள்ள வேண்டியிருக்கிறது. கொலம்பஸை நமக்கெல்லாம் தெரியும். நம்முடைய பள்ளிக்கூடத்தின் பாட புத்தகத்தில் அவர்தான் அமெரிக்காவை கண்டுபிடித்தார் என்று எழுதியிருப்பார்கள். கொலம்பஸ் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு 6 நூற்றாண்டுகளுக்கு முன்னரே ஸ்பெயின் நாட்டினுடைய கார்டோபா நகரத்திலே இருந்து கஸ்பாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம், ஒரு சாகசக்காரர் தன்னுடைய தோழர்களை அழைத்து கொண்டு அட்லாண்டிக் மகாசமுத்திரத்தை தாண்டி ஒரு புதிய நிலத்தை சென்றடைந்தார் என்றும், அந்த பகுதியிலே சில மனிதர்களை நான் பார்த்தேன் என்றும் கஸ்காஸ் சொன்னதாகவும் வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. அதன் பின்னர் 6 நூற்றாண்டுகளுக்கு பிறகு கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்ததாக சொல்லியிருக்கிறார்கள். இருக்கட்டும், அந்த கொலம்பஸ் அவருடைய தன்னுடைய நாட்குறிப்பிலே ஒரு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், செம்பேத்தியர்களிலே சில பகுதியினர் அணியிருக்கக்கூடிய பருத்தி ஆடைகளை நான் பார்த்தேன். அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய பருத்தி ஆடைகள் கிரானடா நகரத்தில் முஸ்லிம் பெண்கள் அணிந்திருப்பதை போல கழுத்து முதல் கால் வரைக்கும் முழுவதுமாக தன்னுடைய மேனியை மறைத்து கொண்டு முஸ்லிம் பெண்கள் கிரானடா நகரத்திலே அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளை போல செவ்விந்திய மக்கள் ஆடைகளை அணிந்திருக்கும் காட்சியை நான் பார்த்தேன் என்று கொலம்பஸ் சொல்வதாக அவருடைய நாட்குறிப்பில் இருப்பதாக டாக்டர் அகமது கலூத் சொல்லி காட்டுகிறார். இவைகளெல்லாம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன? அமெரிக்கா மக்களுடைய பூர்வீக மார்க்கம் இஸ்லாம் தான். கருப்பர்களின் பூர்வீக மார்க்கம் இஸ்லாம் என்பதை நிரூபிக்கக்கூடிய நூல்கள் இருக்கின்றன. அண்மை காலமாக வெளிவந்திருக்கக்கூடிய இந்த ஆய்வுகள் அமெரிக்காவினுடைய பூர்வீக மார்க்கமும் இஸ்லாமாகத்தான் இருந்திருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன. அண்மையிலே டாக்டர் அத்ஹம் ஷர்காவி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அரபு நூல் ஒன்றை நான் வாசித்தேன். நஹன நகுஸ் அலை என்பது அந்த நூலின் பெயர். நாம் உங்களுக்கு வரலாற்றை சொல்கிறோம். இந்த நஹனு நகுஸ் அலைக் என்கிற இந்த சொல் திருக்குரானுடைய ஒரு வாதகம். நஹனு நகுஸ் அலைக்கு அஹ்சனல் கசஸ், நாம் உங்களுக்கு அழகிய சரிதையை சொல்லப் போகிறோம் என்று அல்லாஹ் இறைத்துதர் யூசுப் நபியினுடைய வரலாற்றை சொல்லும் போது இந்த வாசகத்தை பயன்படுத்துகிறார். அதே சொல்லை தன்னுடைய நூல் ஒன்றுக்கு பெயராக வைத்திருக்கிறார் டாக்டர் அத்ஹம் ஷர்காவி. இவர் பாலஸ்தீனத்தை சார்ந்தவர். அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த நூல் நஹனு நகுஸ் அலைக் என்கிற அந்த நூல் வரலாற்றிலே பல்வேறு காட்சிகளை நமக்கு துண்டு துண்டாக எடுத்துரைக்கக்கூடிய நூல்.
அவர் ஹண்டர் ஸ்டோரிஸ் என்கிற ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டி ஒரு வரலாற்று சம்பவத்தை எழுதியிருக்கிறார். ஹண்டர் ஸ்டோரிஸ் என்று சொன்னால் கதைகளின் வேட்டைக்காரன். வரலாற்று கதைகளை வேட்டையாடி அதை கூறிலே பதிவு செய்திருக்கிறேன் என்கிற அர்த்தத்தில் அவர் அதை சொல்லியிருக்கலாம். அந்த ஹண்டர் ஸ்டோரிஸ் என்கிற அந்த நூலை எழுதியவர் யார் என்றால் புகழ்மிக்க எட்வர்ட் காலியானோ என்கிற ஒரு எழுத்தாளர். இவர் உருகுவே நாட்டை சார்ந்த ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர், ஆதாரபூர்வமான கருத்துக்களை சொல்பவர் என்று எழுத்து வட்டாரத்தை புகழ் பெற்றிருக்கக்கூடியவர். அவர் என்ன சொல்கிறார் என்றால், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தெற்கிந்திய மக்கள் என்ன கலாச்சாரத்தை கொண்டிருந்தார்கள் என்பதை ஐரோப்பாவிலிருந்து சென்ற மக்கள் பார்க்கிறார்கள். பார்த்தவர்கள் எழுதக்கூடிய வாசகம் என்னவென்றால், அமெரிக்க பெண்கள் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தென்னிந்திய பெண்கள் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள், அவருடைய வாழ்க்கை ஒழுக்கமாக இல்லை என்று எழுதியிருக்கிறார்கள். வாழ்க்கை ஒழுக்கமாக இல்லை என்றால் எப்படி அவர்கள் ஒழுங்கீனமாக இருக்கிறார்கள், எப்படி ஒழுக்கத்தை மீறுகிறார்கள் என்றவர் சொல்கிற போது சொல்கிறார், செவ்வித்திய பெண்களுக்கென்று தனியாக கருத்து சுதந்திரம் இருக்கிறது. ஆண்களைப் போலவே பெண்களும் சபைகளிலே வந்து கருத்து சொல்கிறார்கள். இது பெண்ணின் இலக்கணத்துக்கும் புறம்பானது, அருவருப்பானது, அது எல்லை மீறக்கூடிய ஒரு செயல். ஐரோப்பாவில் இந்த பழக்கம் எல்லாம் கிடையாது. அதே போல செவ்வித்திய பெண்கள் அவர்களுக்கென்று தனியாக சொத்துரிமை அங்கே உள்ள ஆண்கள் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். செவ்விந்திய பெண்களுக்கு தகப்பன்மார்களுடைய தாயினுடைய சொத்துக்களிலே பங்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. இது எவ்வளவு பெரிய ஒழுங்கினம், எவ்வளவு பெரிய அருவருப்பான செயல் இது. அதோடு அந்த பெண்கள் தாங்கள் விரும்பிய கணவனை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய உரிமையையும் பெற்றிருக்கிறார்கள். இது பெண்களின் ஒழுக்கத்துக்கு எதிரானதல்லவா? ஐரோப்பாவிலே இது மாதிரியான பழக்கங்கள் எல்லாம் கிடையாது. ஆண்களை என்ன பெண்கள் தேர்ந்தெடுப்பது? பெண்களை வரிசையா நிப்பாட்டி ஆண்களை தானே தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒழுங்கினங்கள் செவ்விந்திய பெண்களிடத்தில் இருக்கின்றன. அதோடு திருமணம் நடந்து முடிந்து விட்டால் கணவனை பிடிக்கவில்லை என்றால் இவர் அந்த இனத்தினுடைய தலைவரிடத்திலே போய் என்னுடைய கணவனை எனக்கு பிடிக்கவில்லை, இவரிடமிருந்து என்னை பிரித்து வையுங்கள் என்று இவ்வாக ரத்து போடுகின்ற உரிமையை தென்னிந்திய பெண்கள் அனுபவித்து வருகின்றார்கள்.
இவைகளெல்லாம் அவர்களிடத்தில் இருந்து வரக்கூடிய ஒழுங்கீனமான செயல்கள் என்று சொல்லிவிட்டு அவர் இன்னும் சொல்கின்றார், அந்த இப்போது இருப்பதை போல டெமோக்ரஸி எல்லாம் ஒரு அவர்கள் காலத்திலே கிடையாது. நான் சொல்வது ஒரு 500 530 ஆண்டுகளுக்கு முன்னர் உள்ள வரலாற்றை சொல்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய டெமோக்ரஸி, இந்த ஓட்டிங் சிஸ்டம் இவைகளெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஐரோப்பியர்கள் கண்டுபிடித்தவை. அவர் சொல்லுகின்றார், உள் நகரங்களில் அவர்களுடைய லோக்கல் பாடிஸ் இது மட்டும்தான் இருக்கும். அங்கங்கே ஒரு ஒரு ஊர், ஒரு ஜமாத்து, ஒரு தலைவர், அவ்வளோதான். அவர்களுடைய லோக்கல் பாடிஸ் எலெக்ஷன் தேர்தலில் பெண்கள் குரல் கொடுத்து தங்களுக்கு தேவையான தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஓட்டிங் ரைட்ஸை அந்த பெண்கள் அனுபவித்து வருகின்றார்கள். இவைகளெல்லாம் பெண் இனத்துக்கு இதுவரைக்கும் கொடுக்கப்படாத ஒரு செயல்கள். எனவே இது ஒழுக்கீனமான செயல் என்று அவர்கள் எழுதியிருப்பதாக ஹண்டர் ஸ்டோரிஸ் என்கிற புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். அதை சொல்லக்கூடிய டாக்டர் அகமது ஷர்காவி தொடர்ந்து சொல்லியிருக்கிறார், அதன் பிறகு இதெல்லாம் கூடாது, அமெரிக்க சமீபிய பெண்கள் இந்த செயலை செய்கிறார்கள், இது ஒழுங்கீனம் என்றெல்லாம் சொன்ன ஐரோப்பியர்கள் சில நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அதை ஒரு சிஸ்டமாக அதை வடிவமைத்து, இதுதான் டெமோக்ரஸி, இதுதான் ஜனநாயகம், இதுதான் நாகரிகம், இதைத்தான் உலக மக்கள் கடைபிடிக்க வேண்டும், இதற்கு அப்பால் இருப்பதையெல்லாம் ஒழித்து கட்ட வேண்டும், அதற்கு ஆயுதங்களை பிரயோகிக்க வேண்டும் என்றெல்லாம் பேச தொடங்கிவிட்டார்கள். உலகத்தில் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும், ஆனால் ஐரோப்பியர்கள் மட்டும் மாறவே மாட்டார்கள். உலகத்தில் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும், ஐரோப்பியர்கள் மாற மாட்டார்கள். அவருடைய குணங்களும் புத்திகளும் மாறாது. நாங்கள் சொல்வதைத்தான் உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களாக ஐரோப்பியர்கள் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னர், ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னர் வரையிலும் ஐரோப்பாவிலே ஓரினச் சேர்க்கை என்பது குற்றமாக கருதப்பட்டது. இப்போது அதை எதிர்ப்பதை மனப்பிறழ்வு என்று சொல்கிறார்கள், அதை எதிர்ப்பவனுக்கு மனநிலை சரியில்லை என்று சொல்கிறார்கள். அதை நாமெல்லாம் அவர்கள் குற்றம் என்று சொன்னால் நாம் எல்லோரும் குற்றம் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் ஏற்கவில்லை என்றால் நாமும் அதை ஏற்கக்கூடாது. இதுதான் ஐரோப்பியர்களுடைய மனநிலை என்று டாக்டர் அகமது ஷர்காவி அவர்கள் சொல்லி காட்டுகிறார். டாக்டர் அகமது கலூஷ் அவர்களுடைய கருத்தின்படி பார்த்தால், அமெரிக்காவிலே ஒரு காலகட்டத்தில் அவர் ஒரு அமெரிக்க மக்களுடைய பூர்வீக மார்க்கமாக இஸ்லாம் இருந்திருக்கிறது. உலகத்தில் எந்த கொள்கை பெண்ணுக்கு தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை தந்திருக்கிறது இஸ்லாத்தை தவிர? உலகத்தில் விவாக ரத்துக்கு சட்டம் சொல்லுகின்ற கொள்கை இஸ்லாத்தை தவிர வேறெந்த கொள்கை இருக்கிறது? டிவோர்ஸ் என்பது இஸ்லாத்தை தவிர வேறு எந்த கொள்கையிலும் சொல்லப்படவில்லை.
அதே போல பெண்கள் தம்முடைய மேனியை முழுவதுமாக மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற சட்டம் நடைமுறை உலகத்தில் எந்த மார்க்கத்தில் இருக்கிறது இஸ்லாத்தை தவிர? எனவே தென்னிந்திய பெண்கள் தங்களை முழுமையாக மறைத்துக் கொண்டார்கள் என்பதும், அவர்களுக்கு ஓட்டிங் ரைட்ஸ், தங்களுடைய தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை இருந்தது என்பதும், சொத்துக்களிலே உரிமை அவர்களுக்கு இருந்தது என்பதும், கணவனை தேர்ந்தெடுக்கும் உரிமை, வேண்டாம் என்று சொல்லுகின்ற உரிமை, இவைகளெல்லாம் அவர்களுக்கு இருந்து வந்தது என்பதுமெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், அவர்கள் பின்பற்றி வந்த கொள்கை இஸ்லாம் தான். இஸ்லாத்தைத்தான் அவர்கள் பின்பற்றி இருக்கிறார்கள் என்பதைத்தான் இவைகள் காட்டுகின்றன என்பதை அண்டர் ஸ்டோரிஸ் புத்தகத்திலிருந்து நாம புரிந்து கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, நான் உங்களுக்கு சொல்ல வந்த செய்தி இது அல்ல. நான் உங்களுக்கு அடிப்படையாக சொல்ல வந்த செய்தி இது அல்ல. இவைகளையெல்லாம் நான் சொல்ல போகிற செய்திக்கான ஒரு முன்னுரை போல் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். விஷயம் என்னவென்றால், உலகத்தில் மனிதனுக்கு தேவைப்படுகின்ற உன்னதமான வழிகாட்டுதல்களையும் சிறப்பு வாய்ந்த நாகரிகங்களையும் பல புரட்சிகரமான கருத்துக்களையும் மனிதனுக்கு தந்தது இஸ்லாம் என்கிற மார்க்கம்தான். அதுவரைக்கும் மனிதன் அஞ்ஞான இருளிலே மூழ்கி கிடந்தான். அதனால்தான் அருள்மறையாம் திருக்குரானும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் இஸ்லாத்துக்கு புறம்பான கோட்பாடுகள் அனைத்தையும் ஒற்றை சொல்லால் சொன்னார்கள். அது ஜாஹிலியத் என்று சொன்னார். ஜாகிலியத் என்று சொன்னால் அஞ்ஞானம். அதை நீங்கள் விஞ்ஞானம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், டெமோக்ரஸி என்று சொல்லிக் கொள்ளுங்கள், என்ன வேண்டுமானால் அதற்கு நீங்கள் வெவ்வேறு பேர்களை ஒவ்வொரு காலகட்டத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அல்லாஹ் அதற்கு சூட்டுகிற பெயர் என்னவென்று சொன்னால் ஜாஹிலியா, அஞ்ஞானம் என்பதுதான். அந்த அஞ்ஞான கோட்பாடு என்ன செய்கிறது? முதலில் இஸ்லாத்தை பார்க்கிறது. அதிலே இருக்கக்கூடிய நாகரிகங்களை மக்கள் அனுபவித்துக் கொண்டு சுகமாக வாழுகிற அந்த வாழ்க்கையை பார்க்கிறது. அந்த நாகரிகத்தை அழிக்க முயற்சிக்கிறது. முழுவதுமாக இஸ்லாமிய நாகரிகத்தை அந்த பகுதியிலே அழித்து முடித்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து அழித்து தன்னுடைய நாகரிகத்தை கொண்டு வந்து ஐரோப்பியர்கள் திணிக்கிறார்கள். திணித்து திணித்து முழுவதுமாக தங்களுடைய கொள்கைகளை கொண்டு அந்த மக்களை ஆக்கிரமித்து முடித்த பிறகு ஏற்கனவே இஸ்லாம் சொல்லித்தந்த நாகரிகங்கள் இருக்கின்றன அல்லவா, அதை புதிதாக இவர்கள் மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். அறிமுகப்படுத்திவிட்டு இந்த நாகரிகத்தை உங்களுக்கு நான் தான் தந்தேன், எனவே நானே உயர்ந்தவன். இந்த நாகரிகத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது ஐரோப்பா தான், எனவே ஐரோப்பா தான் உயர்ந்தது. பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை உண்டு என்று சொன்னது டெமோக்ரஸி தான், எனவே டெமோக்ரஸியே உயர்ந்தது. பெண்களுக்கு முதன் முதலே சொத்துக்களிலே உரிமை உண்டு என்று சொன்னது திராவிடியன் மூவ்மெண்ட் தான், எனவே திராவிடியன் மூவ்மெண்ட் தான் சிறந்தவர்.
அடக்கி ஒடுக்கப்பட்டவன் என்று இங்கே யாருமே கிடையாது, எல்லோருமே சமம் என்று சொன்னது திராவிடிய மூவ்மெண்ட் தான். எனவே நாங்களே உயர்ந்தவர்கள் என்று ஒவ்வொரு ஜாகிலியாவும் ஒவ்வொரு அஞ்ஞான கோட்பாடும் இஸ்லாம் தந்திருக்கக்கூடிய நாகரிகத்தை அழித்துவிட்டு பிறகு தான் அந்த நாகரிகத்தை தந்து நானே உயர்ந்தவன் என்று உலக மக்களை காட்டிக் கொண்டிருக்கிறது. அப்படி சொல்லி முஸ்லிம்களையும் அது ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. இதில் எந்த கொள்கையும் விதிவிலக்கு கிடையாது. அடுத்து நான் உங்களுக்கு இன்னொன்றையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அண்மையிலே நான் உங்களுக்கு அவருடைய கருத்துக்கள், நிறைய கருத்துக்களை நான் ஜும்மாவிலே சொல்லியிருக்கிறேன். வி.டி. ராஜசேகர் என்று ஒரு புகழ்மிக்க எழுத்தாளர், கர்நாடக மாநிலத்தில் அவர் மங்களூரில் இருந்தவர். தலித் வாய்ஸ் என்ற ஒரு பத்திரிகை அவர் நடத்தியிருக்கிறார். அண்மையிலே தான் அவர் மரணித்தார். அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்தியாவில் பொது சிவில் சட்டம் வேண்டும் வேண்டும் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். கடைசியாக அவர்கள் பொது சிவில் சட்டம் என்று எதை அவர்கள் உங்களுக்கு தரப்போகிறார்கள் என்றால் ஷரியத்தை தான் தரப்போகிறார்கள். இது முஸ்லிம்கள் பல பேர் கணிக்காத, முஸ்லிம்கள் பல பேர் இதுவரைக்கும் யூகிக்காத ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே அவர் சொல்கிறார், ஷரியத்தை தான் பொது சிவில் சட்டம் என்று உங்களிடத்திலே கொண்டு வந்து அவர்கள் காட்டப் போகிறார்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு ஏது சட்டங்களை வகுக்கின்ற ஞானம் எல்லாம் அவர்களுக்கு ஏது? திருமணமே கிடையாது, திருமணமே கிடையாது என்கிற நடைமுறையை கொண்டவர்கள் தான். பிறகு திருமணம் உண்டு என்று சொன்னார்கள், டைவோர்ஸ் தான் கிடையாது என்று சொன்னார்கள். பிறகு டைவோர்ஸும் உண்டு என்று சொன்னார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பின்பற்றி கொண்டிருப்பதும் இயேசு கொண்டிருப்பதும் சுவீகரித்துக் கொண்டிருப்பதும் எந்த சட்டத்தை என்று நினைக்கிறீர்கள்? ஷரியத்தின் சட்டத்தை தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறார்கள். நீங்கள் ஷரியத்தை பின்பற்றக்கூடாது, அதை உங்களிடமிருந்து பறித்து விட வேண்டும். முதலில் உங்களை வக்கற்றவர்களாக, வகையற்றவர்களாக, சட்டங்களற்றவர்களாக, சொன்னதை கேட்டுக்கொண்டு வாழுகின்ற ஆட்டு மந்தைகளாக அல்லாஹ் ரசூலிடமிருந்து உங்களை முதல் முதலிலே பிரிக்க வேண்டும் என்பது உங்களுடைய திட்டம். அல்லாஹ் ரசூலிடமிருந்து நீங்கள் பிரிந்து வந்துவிட்டால் அவர்கள் சொல்வதுதான் சட்டம் என்று சொல்வார்கள். பிறகு சொல்வார்கள், கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் சட்டங்களை சீர்திருத்திக் கொண்டே வருகின்றோம், கடைசியாக இந்த இருக்கிறது இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். இதுதான் நாகரிகம், இதுதான் உயர்ந்த சட்டம் என்பார்கள். அதை போய் நீங்கள் பார்த்தால் அது உங்க சரியத்தாக தான் இருக்கும், அது உங்களுடைய சரியத்தாகத்தான் இருக்கும். நான் எச்சரிக்கின்றேன், நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று வி.டி. ராஜசேகர் சொல்கின்றார். அதற்கு அவர் சொல்லுகின்ற சொல்யூஷன் என்ன, இப்ப என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை ஒரு காலமும் விட்டு விடாதீர்கள்.
நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை ஒரு காலமும் விட்டு விடாதீர்கள். அதை நீங்கள் இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். அதனுடைய நடைமுறைகளை நீங்கள் பின்பற்றி வாழுங்கள். உங்களிடமிருந்து அதை பறிப்பதற்கு எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நீங்கள் தவிடுபடியாக்க வேண்டும் என்றால் ஒரே வழி அந்த மார்க்கத்தில் நீங்கள் நிலைத்து உறுதியாக நிற்பதுதான். அமெரிக்காவிலே பெண்களுக்கு எப்போது வாக்குரிமை கொடுத்தார்கள் என்று பார்த்தா ஒரு 75 வருடங்களுக்கு முன்னர் கொடுத்திருக்கிறார்கள். இது எப்போது இருந்த வாக்குரிமை? ஒரு 530 540 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த வாக்குரிமையை பறித்துவிட்டு ஒரு 500 ஆண்டு காலம் அல்லது 450 ஆண்டு காலம் வாக்குரிமையற்றவர்களாக பெண்களை வைத்துவிட்டு பிறகு கொண்டு வந்து இந்த அப்படி வாக்குரிமை இதை உனக்கு தந்தவன் நான் தான், இஸ்லாம் தரல, இஸ்லாம் உன்னை வீட்டுக்குள்ள பூட்டித்தான் வைக்கும், கணவன் இறந்து போனா இத்தான்னு சொல்லும், உயிரோட வாழ்ந்துகிட்டு இருந்தா புர்கான்னு சொல்லும், வீட்டை விட்டு எங்கேயுமே நீ போய்விடக்கூடாது என்று பெண்களை அது வஞ்சிக்கும், நாங்க தான் உங்களை வெளியில கொண்டு வந்தோம் என்று ஒரு சமுதாயத்தினுடைய மக்கள் தொகையை சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களை அந்த சமுதாயத்துக்கு எதிராக திருப்புகின்ற ஈனத்தனமான வேலையை ஐரோப்பா செய்து கொண்டே இருக்கிறது. அதே தான் இங்கு இருக்கக்கூடிய இந்துத்துவவாதிகளும் செய்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய சனாதன கூட்டமும் அதைத்தான் சொல்கிறது. பெண்களுக்கு இங்க வந்து ரைட் கிடையாது. எனக்கு தெரிந்து யாரெல்லாம் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள் சமத்துவ கோட்பாட்டின் மீது அன்பு கொண்டு இஸ்லாம் இந்த மண்ணில் இருக்க வேண்டிய மார்க்கம்தான் என்று சொல்கிறார்களோ, அரசியல் களத்தில் நம்மோடு தோளில் கை போட்டுக்கொண்டு உரையாடுகிறார்களோ, யார் சனாதனத்துக்கு எதிராக மேடையிலே முழங்குகிறார்களோ அவர்களுக்கும் கூட ஒரு நெருடல் இருக்கிறது. ஏன் இஸ்லாத்தில் பெண்களை இப்படி நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று நேரடியாகவே கேட்டும் இருக்கிறார்கள். எப்படி வைத்திருக்கிறோம்? படிப்பு கொடுக்கக்கூடாது என்று சொன்னோமா? சொத்துல பங்கு இல்லை என்று சொன்னோமா? என்ன சொன்னோம்? உனக்கு எது நல்லதோ அந்த ஆடையை போட்டுக்கொள்ளி நீ பத்திரமாக இரு என்று சொல்வது குற்றமா என்று கேட்டால், என்ன இருந்தாலும் அந்த தலாக்குன்றது ஒன்று இருக்கக்கூடாது பாய். அப்ப நீங்களே டிவோர்ஸ் ஆக்ட் என்று ஏன் கொண்டு வர வேண்டும்? தலாக்குன்னு ஒன்று இருக்கக்கூடாதுன்னா ஏன் டிவோர்ஸ் ஆக்டை நீங்கள் தானே கொண்டு வர்றீங்க? அந்த பாவத்தை செய்கிறோம்னா நாங்கள் மட்டுமே இருந்துட்டு போகிறோமே, அந்த பாவத்தை நீங்கள் எதுக்கு செய்யணும்? நீங்கள் எதுக்கு டிவோர்ஸ் ஆக்ட் கொண்டு வர வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் இல்லை. இது பாவம் என்று இருந்தால் அந்த பாவத்தை பாய்மாறு மட்டும் பண்ணிட்டு போறான் நம்ம பாருங்க, எதுக்குங்க நீங்கள் கொண்டு வரணும்? அதுக்கு பதில் கிடையாது. அப்படியானால் வி.டி. ராஜசேகர் அவர்கள் சொல்வதைப் போல நடைமுறை வாழ்விலிருந்து, முஸ்லிம்களின் நடைமுறை வாழ்வில இருந்து மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஷரியத்தை பறித்து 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 வேற்று கலாச்சாரத்துக்கு நம்மை மயங்க வைத்து நம்மை அவற்றுக்கு அடிமையாக்கி அவற்றை பின்பற்றக்கூடியவர்களாக நம்மை மாற்றி பிறகு ஒரு 100 ஆண்டு காலமோ 200 ஆண்டு காலமோ கழித்து அது வரைக்கும் அவர்கள் காத்து கொண்டே தான் இருப்பார்கள்.
அல்லாஹ் அருமறையான் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், சூரா ஆலு இம்ரான்ல கடைசி வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு. மூன்று கட்டளைகளை சொல்கிறான் முஸ்லிம்களுக்கு, உங்களுடைய மார்க்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓரிரை நம்பிக்கை கொண்டவர்களே, இஸ்பிரு, எடுத்த கொள்கையில் நிலைத்திருங்கள், நிலைகுலையாமல் இருங்கள், இஸ்பிரு. அதுக்கடுத்து வசாபிரு. இதற்கும் தமிழ் தர்ஜுமா பார்த்தீங்கன்னா இதற்கும் பொறுத்திருங்கள், பொறுமையாக இருங்கள் தான் மொழிபெயர்த்திருப்பாங்க. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இஸ்பிரு என்றால் பொறுமையாக இருங்கள், சாபிரு என்றால் பொறுமையில் போட்டி போடுங்கள். அதாவது இந்த மார்க்கத்தை அழிப்பதற்கு எதிரிகள் நிலைத்திருப்பார்கள். ஒரு தத்துவத்தை எடுத்து அல்லது ஒரு செயல் திட்டத்தை எடுத்து அதை செயல்படுத்த 1 ஆண்டு காலம், 200 ஆண்டு காலம் அவர்கள் பொறுமையாக உழைத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு போட்டியாக இந்த மார்க்கத்தை உறுதியாக பற்றி பிடிப்பது நீங்களும் பொறுமையாக இருங்கள். இதுதான் போட்டி பொறுமை. அந்த பக்கமும் நிலைகுலையாமை, இந்த பக்கமும் நிலைகுலையாமை, மன உறுதி. மூன்றாவது ராபித்து, அல்லாஹ்வின் பாதையிலேயே உங்களை நீங்கள் பிணைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் மார்க்கத்தோடு உங்களை நீங்கள் பிணைத்துக் கொள்ளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடங்கள், நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் வெற்றி பெறுவதற்கும் முஸ்லீம்கள் வெற்றி பெறுவதற்கும் இது ஒன்றுதான் சூத்திரம், இதுதான் ஃபார்முலா. என்ன ஃபார்முலா என்றால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நிலைத்திருப்பது. சோதனைகள் வருகின்ற போது கூடுதலான பிடிப்பை, இந்த மார்க்க பிடிப்பை வெளிப்படுத்துவது, மார்க்க பற்றை வெளிப்படுத்துவது. நம்மிடமும் நம்முடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர், நண்பர்கள், அருகில் இருப்பவர்கள், நலம் விரும்பிகள் எல்லோருக்கும் இந்த மார்க்க பற்றை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வாகனமாக நம்மில் எல்லோரும் திகழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் உள்ள மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாக்குறது அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.